Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பரமன் வந்து வேலுவ காப்பாத்துறதுக்காக ரிஷி வீட்டுக்கு வந்திருக்காப்ல இல்லையா? இப்ப ரிஷியோட அம்மா, அப்பாவும் வீட்ல இருக்கிறாங்க. ஸோ அவங்க ஹால்ல இல்லாத நேரமா பார்த்து முகத்துல மூஞ்ச கட்டிக்கிட்டு, முகத்துல கர்ச்சீப்ப கட்டிக்கிட்டு எப்படியாச்சும் போயிடலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. ஆனா ரிஷியோட அப்பா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இருந்தாலும் ஆட்டோவ தயாரா வச்சிருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா, அங்க இருந்து கிடுகிடுன்னு ஓடி ஆட்டோல ஏறி தப்பிச்சு போயிடுறாங்க. ரிஷியோட அப்பா பரமன பாத்துர்றாப்ல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷிக்கு எப்படி இந்த இன்ஃபர்மேஷன் சாரி பரமனுக்கு எப்படி இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷியோட பக்கத்திலேயே இருக்கிற கான்ஸ்டபிள் தான் ஃபோன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, பரமனுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் சொன்னது. அதாவது வேலு வந்து ரிஷி தன்னோட வீட்ல தான் அடைச்சு வச்சிருக்கான் அப்படிங்கிற உண்மைய, ஆக மொத்தத்துல கூடவே ஒரு கருப்பாட வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறாப்ல நம்ம ரிஷி. ஸோ இப்ப வீட்டுக்கு ரிஷி வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, வேலு தப்பிச்சு போனது தெரிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா, இவன் தானே தப்பிக்க வச்சது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, ரிஷியோட அப்பாவுக்கு தெரிஞ்சாலும் இல்ல அப்படின்னு சொல்லிடுறாப்ல. நான் பார்க்கல ஒழுங்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமன் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேருக்கு உதவி பண்றாப்ல. அனாதை ஆசிரமத்திற்குலாம் நெறைய வாங்கி குடுக்குறாரு. இத அவரு பார்த்திருக்கிறாரு. ஸோ கண்டிப்பா இவன் தப்பானவனா இருக்க மாட்டான் அப்படிங்கிறது அவருக்கு புரிஞ்சு போச்சு. இந்த பக்கம் இளமதியோட வீட்ல பலூன்லாம் கட்டி டெக்கரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இளமதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பொண்ணு பார்க்க வராங்க அப்படிங்கிறது தெரியாமயே இளமதியும் சேர்ந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்து உட்கார்ந்துடுறாங்க. ஸோ வந்திருக்கவங்க யாருன்னு கூட தெரியாம இளமதி டீ எல்லாம் கொண்டு வந்து குடுக்குறாங்க. லீலாவதி பார்த்துக்கிட்டே இருந்துட்டு, இன்னும் இந்த இளமதிக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் மாப்பிள்ளை தம்பி என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே தான் இளமதிக்கே உண்மை என்ன அப்படிங்கிறது புரிய வருது. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே இந்த பக்கம் பரம வீட்டுக்கு வந்துடுறாப்ல. ஆமா, ஐடினா என்ன? ஏன்னா மாப்பிள்ளை ஐடில வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்ப ஐடினா என்ன அப்படின்னு பரமனோட ஃப்ரெண்டு கேட்க, அந்த இடத்துல கலாட்டா ஆகுது. ஆமா, மாப்பிள்ளைக்கு கத்தி சண்டை, குங்ஃபு இந்த மாதிரி சண்டைலாம் தெரியுமா? ஏன்னா இவள சமாளிக்கணும்னா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னே. ஆமா, இதெல்லாம் தெரியலனாலும் பரவாயில்ல, நல்லா ஓட தெரியுமா? ஏன்னா இவன் இழுத்து போட்டு சாத்துறப்ப நீ தப்பிச்சு ஓடணும்ல அப்படின்னு நம்ம இளமதியை பத்தி பரமன் சொல்ல, மாப்பிள்ளை வீடு அங்கிருந்து சண்டை போட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இளமதியோட அம்மா ஏன் இப்படி பண்ணுன அப்படின்னு கேட்க, டக்குன்னு கத்தியை தூக்கி கழுத்துலயே வச்சிடுறாப்புல. இந்த பக்கம் இளமதி வந்து பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீ வந்து ஏன் நான் ஜெயிச்சதுனால தானே இப்படி பொறாமப்பட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பரமனை பார்த்து கேட்க, பரமனும் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஒழுங்கா வந்து எங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா நான் இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாப்புல. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.